ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் வில்லன் மற்றும் ஆக்டராக இருக்கும் Napoleon அவங்களோட ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் வில்லனாக அறிமுகமாகி ஹீரோவாக கிட்டத்தட்ட 70 படங்களில் நடித்து அசத்தியவர் தான் Napoleon. அப்படி நடித்து கொண்டிருக்கும் பொழுதே அரசியலில் ஆர்வம் காட்டி மத்திய அமைச்சராக பணியாற்றினார். அதன் பின் ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் பிறந்த ஒரு குழந்தைக்கு தசை சிதைவு நோய் ஏற்பட்டதால் அவரை திருநெல்வேலி அருகே ஒரு கிராமத்தில் வைத்து மருத்துவ சிகிச்சை அளித்து வந்தார். பின்னர் ஒரு மாற்றத்திற்காக மகனை அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணத்திற்கு கூட்டிட்டு போனார். அங்கே கூட்டிட்டு போன பிறகு இந்த இடம் மகனுக்கு ரொம்பவே பிடித்ததால் அவருக்காக அமெரிக்காவிலேயே குடும்பத்துடன் குடிபுகுந்தார். இந்த சூழ்நிலையில் அங்கு இருந்து கொண்டே அவ்வப்போது சில திரைப்படங்களிலும் நடித்து கொண்டிருந்தார். அத்துடன் அமெரிக்காவிலேயே சொந்தமாக IT company ஆரம்பித்து திறமையாக அதை நடத்தி வருகிறார். அத்துடன் அமெரிக்காவில் பங்களா போன்ற ஒரு வீட்டையும் வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். தற்போது இவருடைய மகன் தனுஷ் என்பவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. அது குறித்து தனுஷ் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது என்ற வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அந்த நிச்சயதார்த்தம் பெண் வீட்டார்கள் மற்றும் Napoleon குடும்பத்தினர் ஒன்றாக சந்திக்காதபடி வீடியோ கால் மூலம் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. இந்த ஒரு விஷயம்தான் தற்போது வைரலாகி வருகிறது. பொதுவாக நிச்சயதார்த்தம் என்றால் பெண் வீட்டார்கள் மற்றும் மாப்பிள்ளை வீட்டார்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நடத்தும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஆனால் தனுஷ் உடல்நிலை அதற்கு ஒத்துக்கொள்ளாததால் அவரை கூட்டிட்டு இங்கே வர முடியாத சூழ்நிலையில் இருப்பதால் Napoleon தன்னுடைய மகனின் நிச்சயதார்த்தத்தை வீடியோ கால் மூலம் நடத்தி முடித்துவிட்டார். பெண் குடும்பத்தினர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மூளைக்கரைப்பட்டி ஊரில் வசித்து வருகிறார். அந்த வகையில் நெப்போலியனுக்கு சம்மந்தியாக போகும் விவேகானந்தர் என்பவரின் மகளை தான் Napoleon அவருடைய மகன் தனுஷ்க்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறார். தற்போது இது குறித்து வெளியான வீடியோ மூலம் தனுஷ்க்கு Napoleon ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.